அனைவருக்கும் வணக்கம். 27/7/2025 திங்கட்கிழமை, தினத்தந்தி குறுக்கெழுத்து புதிர். இன்றைய நாளில் இடமிருந்து வலம். நெற்றியில் வைக்கும் பொட்டு. நெற்றியில் வைக்கும் பொட்டு என்னது? திலகம். உரலில் இடிக்க பயன்படுத்துவது பண்டைய காலத்தில், இப்போ இருக்கிறவங்க பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் இது என்னது? உலக்கை. பொன்னியின் செல்வன் சோழ இளவரசி. நாம் எல்லாமே பொன்னியின் செல்வன் படம் பார்த்த பிறகு அந்த கேரக்டர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். திரிஷா நடித்தது. 5 பொன்னியின் செல்வன் சோழ இளவரசி யாருங்க? குந்தவை. குந்தவை நாச்சியார். குந்தவை நாச்சியார். பாரிவள்ளல் மகள்களில் ஒருவர். அங்கவை சங்கவைன்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து நாம் என்ன போடுறோம்? 7 அங்கவை. அங்கவை. சிதைந்த துணியை இப்படியும் கூறுவர். ரொம்ப டஃப்பாக இருக்குது இந்த ஒரு விஷயம் ப்ரிப்பேர் பண்ணதில், இது ரொம்ப டஃப்பாக இருக்குது. இதை மட்டும் நாம் கடைசியாக பார்ப்போம். 16 உணவில் தொட்டுக்கொள்ள பயன்படுவது. 16 ஊறுகாய். ஊறுகாய். அடுத்து 21 சிறுவர்கள் குச்சி வைத்து எழுத உதவுவது. 21 குச்சி வைத்து அப்படின்னா ஸ்லேட்டு குச்சி அப்படிம்போம். குச்சை வந்து பென்சிலு, அந்த கால்சியம் கார்பனேட்டாலான அந்த பென்சிலை பென்சில்னு சொல்லுவோம். அதை வச்சு எழுதக்கூடிய அதை வந்து ஸ்லேட்டுன்னு சொல்லுவோம். அதனால் சிறுவர்கள் குச்சி வைத்து எழுத உதவுவது ஸ்லேட். அடுத்து வலம் இருந்த இடம். வலம் இருந்த இடம்ல 11 ஊக்கமது கைவிடேல். 11 ஊக்கமது, ஆத்திச்சூடியில் ஊக்கமது கைவிடேல் ஆத்திச்சூடி. எரிமலை குழம்பு செல்போன் கம்பெனி. 14 எரிமலை குழம்பு செல்போன் கம்பெனி. லாவா. லாவா கம்பெனி தான் ரெண்டு மலை ரெண்டே எழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி லாவா, எரிமலை குழம்பு. 15 ஸ்ரீபிரியா இச்சாதாரி நாகமாக நடித்த படம். ரொம்ப பழைய படம், அவங்க நடித்த படம் ரொம்ப பிரபலமாக ஓடின படம் ஸ்ரீபிரியா. 15 நீயா. நீயா. 17 வித்து. வித்துன்னா என்னது? விதை. 17 விதை. 17 விதை.
17 விதை. முன்னாள் இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய். 18 முன்னாள் இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய். விளக்க உரை, புனை உரை, இது என்னன்னு சொல்லி கடைசியில் பார்ப்போம். நிலவு அறிவு 20. மதி, மதி, நிலவு அறிவு மதி. மேலிருந்து கீழ் திசை திணறி பேசுதல். திசை திணறி பேசுதல். திக்கு, திக்கி திக்கி பேசுகிறத அதை வந்து திக்கு, அதாவது திசையை வந்து திக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லுவோம். முருகன் பெயர்களுள் ஒன்று. கா இருக்குது, அதனால் என்னது கந்தன், கடம்பன் அப்படி வரும்னால கந்தன், கந்தன். காஷ்மீர் ஃபரூக் அப்துல்லா மகன். ஃபரூக் அப்துல்லா மகன் வந்து உமர் அப்துல்லா. அவர் தான் இப்போ வந்து காஷ்மீரோட முதலமைச்சராக இருக்கார், உமர் அப்துல்லா. ஒருவரால் ஆட்டுவிக்கப்படுபவர் என பொருள். ஒருவரால் ஆட்டுவிக்கப்படுபவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பேர் கை இருக்குது, கை 4, கைப்பாவை, கைப்பாவை அப்படின்னு சொல்லுவோம். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, இது பெண்களுக்கான குணமாக சொல்லுவோம். 6 அச்சம் மடம், அடுத்தது நாணம், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. அதனால் 3 எழுத்து சொல் அப்படிங்கிறதுனால 6 நாணம், நாணம், நாணம். ஒரு தென்கிழக்கு ஆசிய நாடு. கா இங்கே ஒரு யா வந்திருக்கு, அதனால் ஆசிய நாடு அப்படிங்கும் பொழுது கம்போடியா, கம்போடியா. குழந்தை என பொருள்படும். 9 குழந்தை என பொருள். 9 குழந்தை என பொருள். மகவு, ஆண் மகவு பெண் மகவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிலத்திலிருந்து நீர் கசிந்து வெளியேறுதல். 11 நிலத்திலிருந்து நீர் கசிந்து வெளியேறுதல். ஊற்று, ஆல்ரெடி ஊ இருக்கு, ரூ இருக்கு, அதனால் ஊற்று. கணக்கு செய்ய இது படிப்பது. 13 கணக்கு செய்ய இது படிப்பது. இங்கே பாருங்க, வா இ வாய், 2 வார்த்தை இருக்குது, 2 எழுத்து இருக்குது, அதனால் வாய், வாய் இப்பு, வாய்ப்பாடு, வாய்ப்பாடு.
15 தமிழ்நாடு எதிர்க்கும் நுழைவுத் தேர்வு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நீட் தேர்வு. 16 முந்தானை முடிச்சு நடிகை, பாக்யராஜ் இயக்கி நடித்த படம் வந்து முந்தானை முடிச்சு. அதில் வந்து முந்தானை முடிச்சில் யார் ஹீரோயின் அப்படின்னா ஊர்வசி. ஊர்வசி. அடுத்து 12 நவீனம். நவீனம் என்ன வரும்? 12 புதுமை வருமா? புதுமை, புதுமை வரும். 20 இல்லாள் அப்படின்னா யார்? மனைவி. இல்லாள் அப்படிங்கிறது மனைவி. இளையராஜாவின் உண்மையான பெயர் ராசையா. இளையராஜா, இசைஞானி இளையராஜா இருக்கார் இல்லைங்களா, அவரோட உண்மையான பேர் வந்து ராசையா. திரைப்படத்துக்காக அவர் வந்து இளையராஜா, ராசையா, ராசா, இளையராசா அப்படிங்கிற மாதிரி பேர் மாறினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட். இப்போ ஒரு ரெண்டு இதுக்கு வருவோம். 19 விளக்க உரை, புனை உரை. விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது, புனைவாக சொல்கிறது அப்படிங்கிறத என்ன சொல்லலாம் அப்படின்னா வர்ணனை அப்படின்னு சொல்லலாம். வர்ணனை, வர்ணனை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஒன்றே ஒன்று கடைசியாக 10 வலம் இருந்த இடம் சிதைந்த துணியை இப்படியும் கூறுவர். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் அப்படின்னு சொல்லி நினச்சி போடுறேன். பட் இது சரியாக தப்பாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கும் தெரியல, இதுதான் அப்படின்னு ஒரு யூகத்தில் போடுறேன். நைந்து போன, நைந்து போன, நைந்து போன அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். சரியா தப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இந்த ஒன்று மட்டும் டவுட்டாக இருக்குது, மற்ற எல்லாமே சரி அப்படின்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.